தெரியல,
ஃபேண்ட்டை கிழிக்கிற அளவுக்கு ஒரு மனநிலை வருதுன்னா அப்போ இந்த மலை எப்படி இருக்கும்? கண்டிப்பாக இந்த வீடியோவில் சிரிக்கிறீங்களா இல்லை திட்டுறீங்களான்னு தெரியாது.
சொல்ல வேண்டியதுதான். இது பருவத மலை இல்லை, வெள்ளங்கிரி மலை இல்லை.
இல்லை உண்மையாகவே இது மலையே இல்லை. இது
சாமானியமான விஷயம் இல்லை, முடியல. அவன் ஏறிட்டான் சேது மேலே.
கேமரா கொடு, கேமரா கொடு.
பார்த்து
இல்லை உண்மையாவேங்க இது என்ன இப்படி எவ்வளோ தூரம் போயிருக்கு?
அந்த கல் எடுத்தா பதில இருக்கும்.
இல்லை இது கண்ணாடி மாதிரி இருக்கு தண்ணி.
ஐயா, இதுதான் சித்தர்கள் மூலிகைகள் பயன்படுத்தின.
ஏ சூரிய அடிச்சுரா?
ஏ என்ன
ஏ இதுதாங்க எடுத்தேன். இது என்ன வித்தியாசமா இருக்கு?
இப்ப தண்ணியில போடுங்களேன், தண்ணியில போடுங்க.
மலைக்கு வரணும்னா உடம்புல தெம்பு வேணும்னு சொல்றாரு. இந்த மலைக்கு உங்களை வாங்கன்னு கூப்பிடட்டா வர வேணான்னு சொல்லிட்டான்னு எனக்கு தெரியல. புதுசாக நடந்திருக்கோம் இல்லைங்களா, அந்த இது இங்கே பாருங்க, பெரிய ஆவுடைங்க, பாதி தான் இருக்கு.
உன் ஊர் பேரு என்ன? ஆ, மனசாட்சி இருக்கா? ஒரு கல்லு உன்னால கட்ட முடியுமா? இல்ல ஒரு கல்லு உன்னால கட்ட முடியுமா?
சரி, தப்பு தாங்க, விடுங்க. நாங்கள் பண்ணல, விடுங்க ப்ளீஸ்.
ஆ, இல்ல ஒரு கல்லு, ஒரு கல்லு தூக்கி வை வா.
இப்போ இப்போ கேள்வி கேட்குறீங்க.
சரி, நீ ஒரு கல்லு தூக்கி வை. சாப்பாடு இல்லைன்னா வேற வேலை செய்ய முடியாது உனக்கு. கை கால் நல்லா தான் இருக்குதா?
கூட்டி வந்தார், வாங்கிக்கோங்க.
கை கால் நல்லா இருக்குதுல்ல? கோயில் பேரு சொல்ற நீ என்ன தெரியுமா? கோயிலுக்கு வந்தானே,
கூட்டி வந்து உண்மைதான் அவரு.
கோயிலுக்கு வந்தானே என்னத்துக்கு போய் சொல்ற நீ?